வயிறு இதெல்லாம் என்ன இதா?
நீங்கள் ஸ்பான்சர் கேட்டிருந்தீங்க தானே? நான் மைண்டில் வச்சுருக்கேன், நான் பண்ணுறேன், சரியா? எல்லார்கிட்டேயும் இன்னைக்கு காடஸ்மா வந்து ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க. வந்து அதுக்கப்புறம் நேற்று நான் கேட்டிருந்தேன். இன்னைக்கு காடஸ்மா பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக என்னென்னா ஸ்பான்சர்ஸ் வந்திருக்கு. நான் என்ன பண்ணுறேன்னா எல்லாருக்கும் பிரித்து கொடுக்குறேன் அதை, சரியா? ஓகேவா? காடஸ்மா வந்து All is well அக்கௌண்ட்டுக்கு மணி அனுப்பியிருக்காங்க. It's very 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 helpful. கண்டிப்பாக காடஸ்மா உங்களுக்கு என்னோட நமஸ்காரம். ரொம்ப நன்றி. ரொம்ப நல்ல மனசோட குழந்தைங்களுக்கு செஞ்சுருக்கீங்க. இந்த கனிக்குட்டி வந்து என்னை பார்த்து பயங்கரமாக பேசிட்டான், உங்கள் பேரை காப்பாற்றுவேன்னு சொல்லிட்டான். அதனால் நான் வந்து எங்கள் கனிக்குட்டியை காலேஜ் முடிக்கிற வரைக்கும் நான் படிக்க வைக்கிறது முடிவு பண்ணிட்டேன், சரியா? என் பொண்ணுக்கிட்ட சொல்லியிருக்கேன், டே அம்மு, வருஷம் வருஷம் நம்ம கனிக்குட்டிக்கு ஸ்பான்சர் பண்ணு, அவன் நல்லா படித்து, ஏ கனிக்குட்டி நீ வந்து டாக்டருக்கோ இல்லை கலெக்டருக்கோ இல்லை நம்ம இராணுவத்துக்கோ வேலை செய்யணும், சரியா? ஓகேவா? அதே மாதிரி கனிக்குட்டி நீ நல்லா படிக்கணும், கண்டிப்பாக நீ நல்லா படிப்பேன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது, சரியா? அதே மாதிரி எங்கள் பாப்பா வந்து கனிக்குட்டியை வந்து அவன் படித்து முடிக்கிற வரைக்கும் நான் ஸ்பான்சர் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டா. அதனால் வந்து கனிக்குட்டியோட எஜுகேஷன் ஃபுல்லாக நாங்கள் வந்து ஸ்பான்சர் எடுத்துக்கிறோம், சரியாடா செல்லக்குட்டி? ஓகேவா? ஏன்னா அவன் வந்து ஒரு வார்த்தை சொன்னான், அது வந்து என் டாட்டருக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. என்ன சொன்னான்னா, ஐ சித்துமா நான் நல்லா படித்து உங்கள் பேரை காப்பாற்றுவேன் அப்படின்னு சொன்னானா, அதை என் பொண்ணு பார்த்துட்டு அழுதுட்டான். சீரியஸாக எனக்கு கால் பண்ணி கண்ணெல்லாம் கலங்குது அவளுக்கு. என்னடா அப்படின்னு, அவன் இப்படி சொல்லிட்டான் அப்படின்னா, சரி அதனால என்னடா, அவனை நான் தான் படிக்க வைப்பேன் அப்படின்னா, சரி என்னடா அதனால என்னடா, அதுக்கேட்டா அழுகுற? ஆமாம் எனக்கு அவனை பார்த்தா அழுகையா வருது அப்படின்றா.